அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். உங்களில் ஒருவருக்கு கொட்டாவி ஏற்பட்டால் அவர் தம் வாயின் மீது கையை வைத்து அதை தடுக்கட்டும். ஏனெனில் அப்பொழுது ஷைத்தான் வாய்க்குள் நுழைகின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ சயீத் அல் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் 5719. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கொட்டாவி ஏற்படும் பொழுது நாம் இயன்றவரை அதை தடுக்க முயற்சிக்க வேண்டும் என்பதை சொல்லக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் அதற்குரிய காரணத்தையும் விளக்குகின்றது. அவ்வாறு கொட்டாவி ஏற்படும் பொழுது வாய் வழியாக ஷைத்தான் நமக்குள் நுழைந்து விடுகின்றான் என்பதன் பொருள் ஷைத்தான் மூலமாக ஏற்படக்கூடிய ஊசலாட்டங்களுக்கு அது வகை செய்துவிடும் என்பதாகும். எனவே ஷைத்தான் மூலம் ஏற்படக்கூடிய தொல்லைகளிலிருந்து நம்மை நாம் தற்காத்துக் கொள்வதற்காக ஷைத்தானுடைய நுழைவை தடுக்க வேண்டும். ஷைத்தானுடைய நுழைவை தடுக்கும் விதமாக கொட்டாவி ஏற்படும் பொழுது இயன்ற அளவிற்கு அதை கட்டுப்படுத்தும் முயற்சியாக வாயின் மீது கையை வைத்து அதை அடக்க வேண்டும் என்பது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதல். புரிந்து நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.